ஹாய் நண்பர்களே, நாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெலுக்கந்தானில் இருக்கோம். தெலுக்கந்தானில் Chitrapournami விழாவுக்கு நம்ம நேற்று வந்திருப்போம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை. ஆமாம், இன்றைக்கி திங்கக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நிறையா அந்த பால் குடம் எடுக்கிறது, காவடி, அதே போல் அந்த தேர் வலம் வர்றது எல்லாமே இன்றைக்கி தான் விசேஷமாக நடக்கும்.
சித்ரா பௌர்ணமின்னா இன்னைக்கு தான். இன்னைக்கு தான்
இன்றைக்கி தான் Chitrapournami. இன்றைக்கி நைட்டு தான் வந்து நல்லா பௌர்ணமியை பார்க்கலாம். ஓகே, அப்படியா?
காலையில் பால் குடம் எல்லாம் எடுத்துட்டாங்க. காலைல எல்லாம் இது பண்ணிட்டாங்க.
ம், ஆமாம், காலையில் பால் குடம் எடுத்துட்டாங்க.
வாங்க போய் பார்க்கலாம் போய் என்னன்னு.
இன்னும் மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க. வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். இப்போ காலையில் மணி என்ன சொல்லுது? எட்டரை.
எட்டு இருபத்தி மூணு.
காலையில் மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எட்டு இருபத்தி மூணு ஆகுது. காலையில் ஒரு ஏழு மணிக்கெல்லாம் பால் குடம் எடுத்துட்டு மக்கள் வந்துட்டு போயிட்டு திரும்ப வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ காலையில் வந்து பால் குடம், அப்புறம் தேர், நைட்டு இரவு தேர், காவடி அப்படின்னு ரொம்ப விசேஷமாக இருக்கும். தேதி வந்து பன்னெண்டு காலையில். இன்னைக்கு வந்து தேதி பன்னெண்டு, திங்கக்கிழமை காலையில் எட்டு மணி எட்டரை மணி. இப்போ வந்து நம்ம கோயிலை நோக்கி போயிட்டு இருக்கோம். நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா சௌரியண்ணே.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா, நல்லா ஓகேண்ணா, சந்தோஷம்.
உங்களெல்லாம் ரொம்ப பார்ப்பேன். இங்கே வந்திருக்கீங்க, எத்தனை நாளைக்கு இங்கே?
ஆமாண்ணா, அப்படி நீங்கள் இன்னைக்கு இருப்பேன். இன்னைக்கு தானே விசேஷம்.
ஓகே, நம்மளும் அங்கே டூர் கார்டை போட்டிருக்கோம். நான் ஜோ சிங்கப்பூர் டூர் கார்டை போட்டிருக்கேன்.
அப்படி அப்படியா?
அப்படியே வாங்க அந்த டைம்.
சரிண்ணா, வரேன் வரேன் வரேன்.
ஆ ஓகே, தேங்க்ஸ்ண்ணே.
ஓகேண்ணா ஓகே.
Okay right. Okay.
இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் அன்னதானம் நடக்குது. காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் நடக்கும். அந்த நம்ம ரெண்டு பக்கம் பார்க்குறோம் இல்லையா, இது எல்லாமே ஃபுல்லாக அன்னதானம் தான். இந்த பாருங்க, பாலா உணவு கேட்டுறீங்க, அவங்களுடைய அன்னதானம். இது வந்து தண்ணீர் பந்தல். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க.
உணவை சேர்ப்பதற்காக பாருங்க, நம்ம சிரிச்சுக்கிட்டே வராங்க பாருங்க.
பார்ப்பீங்களா? நல்லா இருக்கீங்களா?
பங்கோர் போனது எல்லாமே.
Okay okay. இது ஃபுல்லாக வந்து மூடி காணிக்கை செலுத்தும் இடம்.
மலேசியா தாய்நாடு, Kuala Lumpur தலைநகரம். மலேசியா தாய்நாடு, Kuala Lumpur தலைநகரம். மலையில் வாழும்
<laughs> நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஹாய், நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த காவடி எடுக்கிற விசேஷங்களை எல்லாம் பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் எட்டரை மணிக்கு நம்ம வந்தோம். இப்போ மணி ஒம்பது மணி ஆயிடுச்சு. இனிமேல் இன்னும் மாலை நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர் வர்றதெல்லாம் நடக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ போயிட்டு திரும்ப வந்து மாலை நேரம் வருவோம். ஒரு அஞ்சு மணிக்கு மேலே வருவோம். வந்து அந்த தேர் இழுக்கிறது எல்லாமே நம்ம பார்ப்போம்.
மூணு மணிக்கு மேலே
மூணு மணிக்கு மேலே ஆ மூணு மணிக்கு மேலே தேர் இழுக்கிறது விசேஷம் நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் மாலை நேரத்தில் வந்து நம்ம வீடியோ எடுப்போம். அதுக்கப்புறம் இது எப்போ அப்படியே காவடி எடுக்கிறது ஃபுல்லாக இதுதான் ஓடிட்டு இருக்கும்.
அது நடந்துக்கிட்டே மூணு மணி வரைக்கும் நடந்து.
மூணு மணி வரைக்கும் இந்த காவடி எடுக்கிறது தான் இருக்கும். அதுக்கப்புறம் நாலு மணிக்கு மேலே தேர் வரும், நம்ம அதை வந்து பார்க்கலாம். அந்த காவடி எடுக்கிற இடத்துல வந்து நம்ம அதிகமாக எதுவுமே பேச முடியாமல் இருந்திருக்கோம். ஏன்னா அந்த கொட்டு சத்தத்தில் வந்து நம்ம எதுவுமே பேச முடியல. நிறையா நம்ம Tamil மக்களை பார்த்தோம், நிறையா நம்மளுடைய ஃபாலோவர்ஸுன்னு பார்த்தோம். சந்தோஷமாக இருக்குது. அடுத்து வந்து நம்ம ஈவினிங் நேரத்தில் பார்ப்போம். நண்பர்களே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஆறு முப்பது மணிக்கு திரும்ப வந்திருக்கோம். மக்கள் கூட்டம் நிறையா இருக்குது. ஸோ இப்போ அடுத்து வந்து தேர்லாம் இழுப்பாங்க, நம்ம அதெல்லாம் பார்க்கலாம். வாங்க போகலாம். இப்போ போட்டிருக்கிற இந்த சட்டை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வாங்கணும். அந்த அப்படியே கோயிலுக்கு ஆப்போசிட்டில் பாருங்கள், செம்ம கூட்டமாக இருக்குது. ஆ இதான் அந்த கடை பாருங்கள், நல்லா கூட்டமாக இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் அதே மாதிரி சட்டை வாங்கிக்கலாம்.
யூடியூப் யூடியூப் பார்த்துருக்கேண்ணா. ஆ, இவர் தான்.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
நம்ம நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
எப்போ வந்தீங்க நீங்கள்?
நான் நேற்றே வந்தேன். ஆமாம், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஆ, நாங்கள் இன்னைக்கு வந்தோம்.
சரிண்ணா சரிண்ணா.
ஆ, சாப்பிட்டீங்களா?
நல்லா ஆ எல்லாம் சாப்பிட்டாச்சுண்ணே. சந்தோஷம்.
ஓகே, குட்.
நல்லதுண்ணே, நல்லது.
பார்ப்பீங்க. ஓகே.
ஆமாம், பார்த்தா நேற்று ஒரு ரவுண்டு பார்த்தாச்சு, வீடியோலாம் போட்டாச்சு, இன்றைக்கி எடுத்துருக்கோம்.
ஆ, இன்னைக்கு கொண்டு பார்க்குறீங்களா?
ம் சரிண்ணே, ஓகேண்ணே, நல்லதுண்ணே, நல்லது.
ஓகேங்க, மீண்டும் சந்திப்போம்.
நண்பர்களே, இப்போ தேர் இழுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஒம்பது மணிக்கு தான் தேர் இழுப்பாங்களாம். ஸோ மற்றபடி எப்பவும் போல் வந்து அந்த பூஜைகள் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஹாய் ஹாய்.
ஓகே, Teluk intan. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன்.
ப்ரோ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
Okay okay okay.
நான் வந்து கிராஞ்சி புடலங்காய் விற்கிறேன். கிராஞ்சி புடலங்காய் சைவத்தில் இந்த மாதிரி விற்கிறேன். ஸ்நாக்ஸாலாம் ஸ்நாக்ஸாக விற்கிறேன். சோறோட சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். சைவம் இருக்குது, அசைவம் இருக்குது. இது வந்து வெஜ்ஜு தான், ஸ்பைசியில் உள்ளது. அதே கான்செப்டில் தான் இது ரெண்டுமே. ஆனால் இதில் வந்து நெத்திலி கருவாடு சொல்லுவாங்கல்ல, இக்காம்பளிஸு, இக்காம்பளிஸ் மிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்,
இந்த ப்ராடக்ட் தான் நம்ம விற்றுக்கிட்டு இருக்கோம்.
சரி.
சரிங்களா?
புடலங்காய் நல்லா இருக்கு. ம், போய் சோத்துக்கு அப்படியே திங்கலாம் தொட்டு.
ஆ சோத்து சா சாம்பார்லாம் இருக்குல்ல, சாம்பார்லாம் அப்படியே போட்டு சாப்பிடலாம்.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கே, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
தேங்க்ஸ்ண்ணே, தேங்க்ஸ்ண்ணே,
ஓகே ஓகே ஓகே. ஸோ அண்ணங்கிட்ட நெத்திலி கருவாடு இருக்குது, சைவம் இருக்குது, அசைவம் இருக்குது, வந்து வாங்கிக்கோங்க. நல்லா இருக்குது, சாப்பிட வந்து சூப்பராக இருக்குது. சோத்துக்கு அப்படியே சாப்பிட்லாம், ஊறுகாய் மாதிரி நல்லா இருக்கு.
தேங்க்ஸ்ண்ணே.
Okay okay. இது வந்து பார்த்தீங்கன்னா டிக்டாக்ல இருக்குது, நீங்கள் டிக்டாக்ல வாங்கிக்கலாம். கியாவா K I A brothers, ah brothers kitchen TikTok ஐடியில் இருக்குது, வாங்கிக்கோங்க.
Brothers kitchen.
Okay bye. Okay okay hi. இனிமே தான் ஆடுவீங்களா? முடிச்சிட்டிங்களா? எங்கே? அங்கேயா? சரி சரி. Okay okay bye. Hi சொல்லுங்க எல்லாம். ஹாய். ஓகே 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 ஓகேண்ணே.
என்ன என்ன போடுவீங்க?
எப்படி அந்த படம் முடிச்சாங்க?
ஓடுது ஓடுது.
என்ன என்ன போடுவீங்க?
இல்லை நம்ம திரு திருவிழா நடக்குது அப்படின்னு போடுவோம்.
எனக்கு நாளைக்கு காலையில டிக்டாக் அனுப்பும் மாதிரி அது தெரிஞ்சு போச்சு.
ம் ம்.
அண்ணே எப்படி இருக்கீங்க? ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே நல்லதுண்ணா.
இந்த கேமராக்கெல்லாம் இவர் தான் பாஸ்.
ஓகே ஓகேண்ணா. மணி கரெக்டாக வந்து ஒரு ஏழரை மணி ஆகுது. ஏழரை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரதம் வந்து இப்போ வெளியில் வந்துருச்சு. இதான் வந்து இங்கே வந்து ரொம்ப விசேஷமானது. ஆ பாருங்க, இதான் வந்து ரதம். இது எப்படிண்ணே தங்க ரதமா? இது வெள்ளி வெள்ளி ரதம். ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி ரதம். நல்லா அழகா இருக்கு பாருங்க. ஹாய்ண்ணே.
பாய்ண்ணா பாய்ண்ணா,
வாய்ண்ணே.
இன்னைக்கு திருவிழா வரைக்கும் இருக்கீங்களாண்ணே?
ஹாய். ஆமாண்ணே. ஹாய் தங்கம். ஹாய். ஓகே ஓகே ஹாய்ண்ணே. ஹாய். பாருங்க, இந்த ரதம் இருந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல இருந்து இந்த ரதம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகேண்ணா ஓகேண்ணா நல்லதான். ஓகே பாருங்க. ஸோ வந்து ரதம் பார்க்குறதுக்காக மக்கள் கூட்டம் நிறையா வந்திருக்காங்க. Okay hi hi.
உடைத்து தருகின்றோம். பக்தர்கள்.
ஆ ஓகேக்கா ஓகேக்கா.
ஓகே நண்பர்களே, ரதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்ப போகுது. ஸோ இன்னும் வந்து நேரமாகும். நிறையா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் வந்து பூஜையெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதனால வந்து கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம வந்து இப்போ கிளம்புறோம், நமக்கு டைம் ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக உலக தமிழர்கள் அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மலேசியா நீங்கள் எல்லாம் சுற்றுலா மலேசியா வந்து நீங்கள் சுற்றுலா வரணும் அப்படின்னா நம்ம சேனலில் உள்ள வீடியோலாம் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த இடத்த அப்படியே பார்க்கும்போது நம்ம மதுரையில் சித்திரை திருவிழா நடந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கூட்டமாக இருக்குது. ஸோ எந்த திசையிலையும் நம்ம Tamil மக்களை பார்க்க முடியுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறையா நம்ம ஃபாலோவர்ஸையும் பார்த்தோம். ஸோ எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. ஓகே நண்பர்களே, இதே போல் அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.